வீட்டு வாசற்படியில பச்சை மிளகாய கட்டி வைக்கிறது ஏன் தெரியுமா? இதற்கு ஆன்மீக காரணம் மட்டுமே இல்ல, அறிவியல் காரணங்களும் நிறையவே இருக்கின்றன. பெரும்பாலான இந்துக்கள் வீடுகளோட வாசல்ல கண் திருஷ்டி படாம இருக்கிறதுக்காக வாசல்ல மிளகாய், எலுமிச்சை போன்றவற்றை வந்து கட்டி வச்சிருப்பாங்க. பொறாம பிடிச்சவங்க, கெடுதல் நினைப்பவர்கள் போன்றோரோட துஷ்ட பார்வையில இருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் இப்படி எலுமிச்சையையும் மிளகாயையும் கட்டி வைப்பாங்களாம். இதுல பச்சை மிளகாய்களை போலவே காய்ந்த மிளகாயையும் கட்டி வச்சிருப்பாங்களாம். அதாவது எலுமிச்சை, காய்ந்த மிளகாய், கறி இந்த மூன்றையும் ஒன்றாக சேர்த்து கட்டி விடுவாங்க. எதிர்மறை தன்மைகளை ஈர்க்கும் சக்தி எலுமிச்சைக்கும் மிளகாய்களுக்கும் நிறையவே இருக்காம். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமியோட சகோதரி தான் அலட்சுமி அப்படின்ற மூதேவி. வறட்சியை தரக்கூடியவள், செல்வத்தை அளவில்லாம தரக்கூடியவள் லட்சுமி அப்படின்னு சொன்னா வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்பை பறித்து சென்று விடுபவள் தான் அலட்சுமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அலட்சுமிக்கு புளிப்பு, காரம், நெருப்பு அப்படின்னு சொன்னா ரொம்பவுமே பிடிக்குமா. இதனால தான் வீட்டு வாசல்ல கறி, மிளகாய், எலுமிச்சை அப்படின்னு சொல்லி மூன்று விதமான பொருட்களை கட்டி தொங்க விட்டா அதை வாசற்படியிலே நின்று சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள நுழையாம அப்படியே திரும்பி போயிடுமாம் அலட்சுமி. எப்படி இந்த பொருட்களை அதுல கோர்க்க வேண்டும், எப்போது இவைகளை வாசற்படியில மாட்டிவிட வேண்டும் அப்படின்றத குறித்து ரொம்பவுமே விளக்கமாக ஆன்மீகத்துல சொல்லப்பட்டிருக்கு. எப்பவுமே சிவப்பு அல்லது கருப்பு கயிற்றுல தான் இவைகளை வந்து கட்டணுமா. அதுவும் இந்த திருஷ்டி எலுமிச்சை மிளகாய வாரம் ஒரு முறை, அதாவது வெள்ளிக்கிழமையில காலை வேளையில மாற்றி விட வேண்டுமாம். பச்சை மிளகாய்களை ஒற்றை படையில ஏழு அல்லது ஒன்பது அப்படின்ற எண்ணிக்கையில ஒரு முனை அந்த பக்கமும் ஒரு முனை இந்த பக்கமும் பார்க்கும்படி கட்டிவிட வேண்டுமாம். வாரம் ஒரு முறை இவைகளை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டுமாம். இதை வந்து நீங்க தொடர்ச்சியாக செய்து வரும்போது குடும்பத்துல எப்பவுமே கண் திருஷ்டி, வறுமை நீங்கி மகிழ்ச்சியும் செழிப்புமாக காணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவ்வாறு இருந்தாலும் இதற்கு அறிவியல் காரணங்களும் பல இருக்கின்றன. எலுமிச்சை, பச்சை மிளகாய் ரெண்டுமே விட்டமின் சி சத்துக்கள் அதிகம் நிறைந்தவை. ரெண்டுமே பூச்சிகளை கொல்லக்கூடிய தன்மை கொண்டவை. இந்த எலுமிச்சை மிளகாயில இருந்து வெளிப்படக்கூடிய வாசமானது எந்த விதமான விஷப்பூச்சிகளையும் கிருமிகள் தொற்றுகளையும் வீட்டுக்குள்ள நெருங்க விடாதாம். இதனால கொசுக்களும் ஈக்களும் வீட்டுக்குள்ள வராம தடுக்கப்படுமாம். இதனால தொற்று நோயில இருந்தும் வீட்டில் உள்ளவர்களை வந்து காக்க முடியுமாம். இந்த பருத்தி நூல்ல இந்த எலுமிச்சை மற்றும் மிளகாயை கட்டி கோர்க்கும் போது இந்த எலுமிச்சையோட சாறு நூலோட வழியாக மெல்ல இறங்கி மிளகாயோட சேர்ந்து ஆவியாகி விடுமாம். இது காற்றுல கலக்கும் போது ஆரோக்கியமான சுவாசத்தை நம்மால பெற முடியுமா. இது நம்முடைய உடலுக்கு பல நன்மைகளை வந்து தரக்கூடியதாம்.